மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஏற்ற மாதிரி சத்தான ஒரு முருங்கைக்கீரை சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஒரு கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ண முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம் சின்ன ஜாரில் சேர்த்துட்டு. இப்போ இதை அரைச்ச விழுதில் வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலத்திட்டு ஒரு சின்ன பவுலில் நீங்கள் ஸ்டவ்வில் ஏற்றி வச்சுடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா கொதிக்கட்டும் அது. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்றேன் நான். அவ்வளோதான் நம்ம இப்போ இதில் போட போகிறோம். நல்லா பச்சை வாசனை போக டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர்பாக நம்மளோட முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிடுச்சு. கோல்டுக்கு இந்த சீசனுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கானதும் கூட. ப்ளட் லெவல்லாம் ப்ளட்டில் ஹீமோக்ளோபின் லெவல்லாம் அதிகமாகும். பெப்பர் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துடுறேன் நான். தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம குடிக்கும்போது பவுல்லே கூட ஸ்ப்ரிங்க்லர்லேருந்து கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கலாம், அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அந்த முருங்கைக்கீரை நம்ம உருவணும் இல்லைங்களா, அந்த ஈர்க்கு குச்சி கூட நம்ம இதில் டிப் பண்ணி வச்சுட்டு கொதிக்க விடலாம். அதுலேயுமே வந்துட்டு ரொம்ப சத்து இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி முடக்கத்தான் ரசம் வந்து போட்டிருக்கேன், அதுவும் போய் பார்த்துக்கோங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.